எல்லாத்தையுமே இன்னைக்கு அடைச்சிடுவீங்க. அதன் மூலமாக கண்டிப்பாக இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு பொருளாதார கூடிய ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்புறதுனால கண்டிப்பாக நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கு. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் நடக்கும், நாம் என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது அனைத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நமது தனித்துவமான ராசி பலன் சேனலுக்கு உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப முக்கியம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க. நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினம் அனைத்து விதமான நல்ல ஒரு பரிபூர்ண அருளும் செல்வமும் அனைவருக்கும் கிடைக்க இறைவனை தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. தினம் பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் 28 ஏப்ரல் 2022 வியாழக்கிழமை, தமிழில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாளுங்க. இன்றைய தினம் ஒரு பிரதோஷ நாளுங்க. இன்னைக்கு சிவன் வழிபாடு செய்யலாம். இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூட. துலாம் ராசி என்பவர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 6ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக குரு பகவானுடன் சந்திரன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இது ஒரு மிகச்சிறந்த கிரக அமைப்பாகும். மேலும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவானுடன் சூரியன் இணைந்து காணப்படுகிறதுங்க. இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிகவும் ஒரு உற்சாகமான மனமகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைபாடுகளும் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமையப்படுறதுனால உங்களுக்கு இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய யோகம் இருக்குங்க. பழைய கடன்களை எல்லாம் இன்னைக்கு நீங்கள் திருப்பி செலுத்தக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு யோகமான தினமாக, புதிய வழிகள் நீங்கள் கண்டுபிடிக்கும் தினமாக அமைப்பெறுவீங்க. எனவே கடன் தொல்லைகள் தீர நீங்கள் செய்யும் முயற்சிகள் இன்றைய தினம் சிறப்பாக வெற்றிகள் தரும். இன்றைய தினம் நல்ல ஒரு வழிகாட்டியாக உங்களுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கான நல்ல சொல்யூஷன் இன்னைக்கு கிடைக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது முன்னேற்றத்திற்காக நீங்கள் முயற்சி செய்யலாம். நீங்கள் எந்த விதமான முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் செய்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. மேலும் துரிதமாக உங்களது காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால கண்டிப்பாக எல்லா விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. இன்றைய தினம் எந்த விதமான முயற்சிகளையும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டாம். அனைத்தையும் இன்றைய முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. நீங்க மிகச்சிறப்பாக வெற்றிகளை பெற முடியுங்க. இன்றைய தினம் உங்களது குடும்பத்தில் அமைதி ஒற்றுமை பெறுகிறது மட்டும் இல்லாம உங்களது உள்ளத்திலும் இன்றைய தினம் அமைதி ஒற்றுமை ஆகியவை குடிகொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பண வரவுகள் உங்களுக்கு போதுமான அளவுக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்பட இன்றைய தினம் அதிக வாய்ப்புகள் காணப்படுகின்றது. இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸ் பண்ணிக்குவீங்க. இன்னைக்கு உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்க. இன்னைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டது உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்வை மேலும் அதிகரிக்கக்கூடியதாக அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான நல்ல லாபகரமான சூழ்நிலை உங்களது தொழிலில் இருக்குங்க. எனவே தொழிலில் இன்றைய தினம் தன லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீர்றதுக்கான வழிகள் பிறக்குங்க.
இன்றைக்கு உங்களது வியாபாரத்தில் நீங்கள் புதிய உயரங்களை எட்டக்கூடிய ஒரு யோகம் இன்றைக்கு அமைந்திருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களது வியாபாரத்தில் இன்றைய தினம் கண்டிப்பாக அமையுங்க. குடும்பத்தில் உங்களுக்கு இன்னைக்கான பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கிறதுனால மனசுல கொஞ்சம் டென்ஷன் ஏற்பட்டாலும் உங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு ஒற்றுமை சந்தோஷம் குடும்ப உறுப்பினர்களிடம் இருக்கிறதுனால உங்களுக்கு அது எந்த விதமான பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையானது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. மிகச்சிறந்த நல்ல பலனை நீங்கள் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அமைதியாக உங்களது வழக்கமான காரியங்களை செஞ்சுட்டுருங்க. கண்டிப்பாக அதனால் நல்ல நன்மைகள் உண்டு. இலையுதிர் காலத்தில் மரத்திலிருந்து விழும் இலையை போன்றது உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே எந்த விதமான சூழ்நிலையும் நீங்கள் பதற்றமடைய வேண்டாம். உங்களுக்கு நல்ல நன்மைகளை நடைபெறக்கூடிய சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களது துரிதமான காரியங்கள் செய்து முடிக்க திறன் காரணமாக உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்க யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் டென்ஷன் மனசில் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய நேரத்தை நீங்கள் வீணாக்குறீங்கன்னு அர்த்தம், அதை மறந்துடாதீங்க. எனவே அதை தயவு செய்து இன்றைய தினம் நீங்கள் செய்யவே வேண்டாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான படங்களை திரைப்படங்களில் நீங்கள் இன்றைய தினம் உங்களது மொபைலில் பார்க்கலாம் அல்லது உங்களது திரைப்படங்களுக்கு நேரடியாக சென்று காண்பது இன்னும் உங்களுக்கு மகிழ்ச்சியையும் புத்துணர்வையும் அளிக்கக்கூடியது அமையுங்க. எனவே ஓய்வு நேரத்தில் இன்றைக்கு உங்களுக்கு பிடிச்சமான வேலைகளை செய்கிறது ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை உங்களுடைய சிறு சிறு சண்டைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் உங்களுடைய குற்றம் குறைகளை காட்டி உங்களது குழப்பங்களை காட்டி சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களுக்கு இறுதியில் இன்றைய தினம் நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானதாகவே அமைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டியதை பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் இன்னைக்கு நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 4ஆம் நம்பர் உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்தில் ஏதாவது தொந்தரவுகள் ரொம்ப நாள் இருந்துட்டு வந்திருந்ததுன்னா அந்த தொந்தரவுகளை நீங்கக்கூடியதாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக மன நிம்மதி அடையக்கூடிய யோகம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை பற்றி காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய நல்ல வெற்றிகரமான தினம் அமைப்பெறுவீங்க. நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது காரியங்களை முறையாக வகைப்படுத்தி நல்ல ஒரு பிளான் பண்ணி நீங்கள் உங்களது காரியங்களை இன்றைய தினம் நீங்கள் அமல்படுத்துனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட எல்லா காரியங்களிலும் நீங்கள் வெற்றிகளை பெற முடியுங்க. எனவே கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. முயற்சி செய்யாமல் இருக்கிறது மட்டும்தான் உங்களுடைய டிராபேக்காக இன்னைக்கு இருக்கலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியாக வந்திருந்த சில விஷயங்களுக்கு உங்களுக்கு நல்ல முடிவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே ரொம்ப நாளாக முடிவெடுக்க முடியாமல் திணறின சில விஷயங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் தைரியமாக முடிவெடுப்பீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவுகள் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக தியாகத்திலும் குடும்பத்தில் ஆகட்டும் சுற்றம் மற்றும் உறவினர்கள் அக்கம் பக்கத்தினர் என யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நல்ல சூழ்நிலை உங்களது பணிபுரியும் அலுவலகங்களிலும் உங்களுக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். பயணங்கள் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மையை தரக்கூடியதாக அமையுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. அதுக்கான நல்ல ஒரு கான்ஃபரன்ஸ் போன்ற சில கலந்துரையாடல்களை இன்றைய தினம் மேற்கொள்ள வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிதாக கற்றுக்கொள்ளக்கூடிய அறிவு பசி ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. நெருக்கமானவர்களிடம் மனம் விட்டு பேசுறது மூலமா இன்னைக்கு நீங்க நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக்க முடியும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதை செய்யறது மிகச்சிறந்த நல்ல பலன்களை தருங்க. இதை செஞ்சீங்கன்னா இன்னைக்கு உங்களுடைய சிக்கல்கள் எல்லாம் தீரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்றைய தினம் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீடியோ பற்றின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். நமது Thulam today rasi palan channel இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. அதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் தினசரி உடனடியாக கிடைக்குங்க. நமது புதிய வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்த விடுங்க. நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.